வீட்டில் எப்படி சிம்பிளாக வந்து ஆலு பரோட்டா செய்கிறதாங்க. பரோட்டா கிடையாது, ரொட்டிங்க. சைடிஷ் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியஸ்ட் மெத்தடில் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கிட்டால் உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அது கூடவே துருவின கேரட் ஒன்று, அடுத்ததாக எள், வெங்காயம், சீரகம் எல்லாமே இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது அரை கப் பச்சரிசி மாவு, ரெண்டு கப் கோதுமை மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு. ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் விட்டுறலாம். கால் கப் ரவைங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, பொடியாக நறுக்குனா ரெண்டு வரமிளகா. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிருவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா இதிலே உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் இருக்கிறனால இதை நல்லா பிசைஞ்சிட்டு தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது சரியாக ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. நான் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட் எல்லாமே. தண்ணியே ஊற்றாமல் இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கோங்க. நல்லா பிசைஞ்சு ஒன்று சேர தட்டிக்கோங்க. திரட்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சலாம். ஏன்னா வந்து நம்ம ரவை ஆட் பண்ணியிருக்கனால அது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாம். ஸோ மாவை நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா ரவை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் லூஸாக பிசைஞ்சாதான் ஊறுறதும் நல்லா டைட்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும். இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து நம்ம வந்து இலையில வந்து அடை மாதிரி அப்படியே தட்டிக்கலாம். தட்டும் போது கொஞ்சம் நல்லா எண்ணெய் வச்சு தட்டிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் தட்டுறதுக்கு நல்லா வரும். ரொம்ப மெலிசாக தட்ட வேண்டாம், கொஞ்சம் திக்காகவே தட்டிக்கோங்க. இப்போது தோசைகள் நல்லா காஞ்சதுமே இதை அதில் போட்டுட்டு நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து உருட்டி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றி நல்லா அப்படி இது பண்ணி விட்டுக்கோங்க. பேன் நல்லா காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு தைச்சோம் அப்படின்னா இப்போது இலையோடு அப்படியே போட்டு இலையோடு அப்படி போட்டு அப்படி எடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு அப்படியே பத்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா போதுங்க. அடைய இலையில அது பாட்டு தனியாக பிரிஞ்சு வந்துடும். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நிறைய எண்ணெய் தேவைப்படாது. இல்லை உங்களுக்கு நெய் விட்டு சாப்பிட்றதுனாலும் நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வச்சுருங்க.
இதை இப்போ லைட்டாக அப்படி திருப்பி போட்டுடலாம். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணலாங்க. ஸோ ரெண்டு சைடுமே நல்லா சூப்பராக வந்து வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து எடுத்துட வேண்டியது. இதே மாதிரி உருட்டி வச்சுருக்க மாவு மொத்தத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளோட சுவையான ஆலு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. ரோட்டினே சொல்லிக்கலாம். எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா செம ஈஸி அண்ட் சிம்பிளஸ்ட் டிஷ். நீங்கள் சைட் டிஷ் இல்லாமல் கூட சாப்பிட்டுக்கலாம். நான் சைட் டிஷ்ஷோட வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.